வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு மகா சிவராத்திரியின் சிறப்புகள். வருடந்தோறும் மாசி மாதத்தில் அனைவராலும் கொண்டாடப்படும் சிறப்பான நாள் சிவராத்திரி திருநாள். இந்த அற்புதமான நன்னாளில் சிவப்பரம்பொருள் குறித்து சிறிது சிந்திப்போம். நம்முடைய இந்த சிந்தனையே சிறந்த சிவபூசை ஆகும். சிவம், சிவன் என்ற இரு சொற்களின் வேறுபாடு புரியாமல் பயன்படுத்தி வருகின்றோம். இந்த இரு வார்த்தைகளின் பொருளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சொரூபம், தடஸ்தம் என்ற இரண்டு வார்த்தைகளின் பொருளை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சொரூபம் என்றால் உண்மை நிலை, தடத்தம் என்றால் தற்காலிக செயற்கை நிலை. சொரூபம் கரு என்று கூறினால் உரு என்பது தடத்தம் என்றும் கூறலாம். கரு என்பது வடிவமாக வெளிப்படுவதற்கு முந்தைய நிலை. கருவை சிவம் என்று கூறினால் உருவை சிவன் என்று கூறலாம். இருள், ஒளி என்ற இரண்டும் வேறு வேறு தனிப்பொருட்கள் அல்ல. ஒளி என்பது உரு, இருள் என்பது கரு. கருவாகிய இருளில் இருந்து வெளிப்பட்டதுதான் ஒளி என்று புரிந்து கொண்டால் சிறப்பு. இருளே சிவம் என்று ஆசான் செந்தமிழன் உணர்ந்து உரைத்த வாசகம் இங்கு நினைவு கூறத்தக்க முக்கியமான வாசகம். துன் இருளே தோன்றாப் பெருமையனே என்ற மாணிக்க வாசகர் கூறிய கூற்றின் பொருளும் இதுதான். இன்று நாம் காணுகின்ற பிரபஞ்சம் அனைத்தின் மூலம் இருள். அந்த இருளைத்தான் நாம் சிவம் என்கின்றோம். இருளாகிய சிவத்தின் இயக்கம் தணியும் போது அது வடிவங்களை தோற்றுவிக்கின்றது. இருள் சொரூபம் அல்லது உண்மை, ஒளி தடஸ்தம் அல்லது வடிவம் என்று புரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்ச தோற்றத்திற்கு காரணமான இருள் என்றும் நிரந்தரமானது. ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஒடுக்கத்திற்கு பிறகு அனைத்தும் இருளிலேயே சென்று ஒடுங்கிவிடும். Maha Shiv Ratri நாளன்று இரவு முழுவதும் கண் விழித்திருத்தல் முக்கியம் என்று கூறுவதன் பொருளை தூங்காமல் விழித்து இருப்பது என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. நம் அகக்கண்ணான சிந்தனை சிவம்பால் லயித்து விழிப்படைந்து இருக்க வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியம்.
வழிபாடுகள் சடங்கு சம்பிரதாய விதிகளால் மூடப்பட்டு விட்டது. எனவே உண்மைகள் வெளிப்படையாக தெரியாமல் மறைந்து இருக்கின்றன. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே என்று சிவத்தை மாணிக்கவாசகர் ஏன் கூறினார்? பயின்றாடுதல் என்றால் இடையறாது தொடர்ந்து இயக்கத்தில் இருத்தல் என்று பொருள். மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி என்று ஒரு நாளை தேர்வு செய்து அன்றைய தினத்தில் சிவ வழிபாடு செய்வதற்கு பின்னணியில் ஏராளமான அறிவியல் உண்மைகள் மறைந்து இருக்கின்றன. இதனை நன்கு உணர்ந்த நம் முன்னோர்கள் மாசி மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளை தேர்வு செய்து நமக்கு வழங்கிச் சென்று இருக்கின்றார்கள். முன்னோர்களின் கூற்றுக்கள் அனைத்தும் மூட நம்பிக்கைகள் நிறைந்தது என்று கூறும் கூட்டத்தில் இருந்து சற்று விலகி இருங்கள். அதே வேளையில் சடங்கு சம்பிரதாய விதிகளை உருவாக்கி இருக்கும் கூட்டத்தில் இருந்தும் சற்று விலகி இருங்கள் என்றும் கூறுகின்றேன். சிறப்பான இன்றைய மகா சிவராத்திரி நாளன்று மனத்தில் உள்ள பிற எண்ணங்களை எல்லாம் அகற்றிவிட்டு அவ்விடத்தில் சிவத்தை நிறைத்து வழிபாடு செய்யுங்கள். சிந்தை முழுவதும் சிவம் நிறைந்து இருக்கும் நாளாக இன்றைய மகா சிவராத்திரி நாள் அமையட்டும். அம்மையப்பரின் அருள் அனைவரையும் காக்கட்டும். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனை வணங்கி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.